ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, இஸ்ரவேலே நீ நல்லா இருக்கணும்பா, அதுதான் என்னோட ஆசை. நீ நல்லா இருக்கணும்னா நான் சொல்லி கொடுக்கிற அத்தனையும் நீ இருதயத்துல வச்சுக்கோ. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். நீ இருதயத்துல வச்சுக்கிட்டீனா தான் அந்த வார்த்தைகளை படி நீ வாழ முடியும், அந்த வார்த்தைகளின்படி நீ செய்ய முடியும், நீ ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஆண்டவர் சொல்றாரு, நீ உனக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட போகிற அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல நீ மிகவும் விருத்தி அடைவதற்கு நான் சொன்னதெல்லாம் செய்யறதுக்கு நீ கவனமா இரு. ஹல்லேலூயா, ஆமென். நம்மெல்லாம் எதுக்கு தெரியுங்களா கவனமா இருப்போம்? யாராவது நம்மளை பத்தி பேசுனா நம்ம காது குடு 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 குடுன்னு அங்க ஓடிரும். ஆமென். எத்தனை பேருடைய காது ஓடுது? ஆமென். ஓடுதா இல்லையா? பிரியாக்கு சிரிப்பு வருது, ஓடுதா காது? ஓடுனதே இல்லையா? ச்சே, வெரி குட் பிரியா. ஆமென். யாராவது நம்மளை பத்தி பேசிட்டா என்ன ஆகும்? ரொம்ப கவனமா ரொம்ப கவனமா கேட்போம். ஆண்டவர் சொல்றாரு, நான் சொன்னது நீ கேட்டு கவனமா இரு. ஹல்லேலூயா. என் வார்த்தைகளின்படி வாழ்வதற்கு நீ கவனமா இரு. ஆமென். வசனத்துல படிக்கிறோம், உபாகமம் ஆறு ஏழு, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து. எப்படி போதிக்க சொல்றாரு? கருத்தாய் போதித்து. ஆமென். நீ தான் உன் பிள்ளைங்களுக்கு டீச்சர். ஹல்லேலூயா. முதல் ஆசிரியர் யாருங்க? ஒண்ணு அப்பாவா இருக்கணும், இல்லைன்னா அம்மாவா இருக்கணும். ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளுக்கு வசனத்தை எப்படி போதிக்கணுமா? கருத்தாய் போதித்து. ஹல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
பிள்ளைகளுடைய இருதயத்துல அதை விதைச்சிருங்க. ஆமென். வசனங்களை விதைங்க. எந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை விதைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஆசீர்வாதமாக மாறுவார்கள். ஹல்லேலூயா, ஆமென். கருத்தாய் போதித்து.
நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி.
ம் ம் ஆமென். பாருங்க, நம்ம வீட்டுல ஆமென் உட்கார்ந்து இருக்கிற போது, நடக்கிற போது, படுக்கிற போது, எழுந்திருக்கிற போது, ஒரு வீட்டுல நாலு வேளை நடக்கும் இல்லைங்களா?
படுத்துக் கொள்ளுகிற போது, எழுந்திருக்கிற போது.
அது பைபிள் சொல்லுது. நாலு வேளை என்ன? அதுல நிறைய பேர் வீட்டுல கடைசி வரி தான் நடக்கும். படுத்துக் கொள்ளுகிற போதும். ஹல்லேலூயா. படுத்துக்கலானே இருக்கு. ஆமென். என்ன வெட்டி முறிக்கிறோமோ எனக்கும் தெரியல. ஆமென். என்னை சேர்த்தி தான் சொல்றேன். ஆமென். பாருங்க, நேத்தெல்லாம் உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது எனக்கு படுத்துக்கலான்னு தான் இருக்கும். ஆமென். ஏதாவது ஃபோன் வந்துடும், யாராவது பில் அடிப்பாங்க, ஏதாவது ஒண்ணு. ஆமென். படுக்கவே முடியாது. ஆமென். படுத்தா எத்தனை வசனங்கள் வருமா? ஆமென். தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள முடியுமா? பரிசுத்தாவியானவர் வெளிச்சத்தை கொடுக்கலன்னா வசனம் வருமா? யோசிச்சு பாருங்க. அப்ப நாலு விஷயம் நம்ம குடும்பத்துல ரெகுலரா இருக்கும். உட்காந்துருப்போம், எழுந்திருப்போம், படுத்துக்குவோம், நடப்போம். ஆமென். இந்த நாலு விஷயத்திலையும் எதுதான் இருக்கணும்ன்றாரு? வசனத்தை குறிச்சு பேசு. ஆமென். அந்த வசனம் என்ன ஆகட்டும்? அவர்களுக்குள்ள போகட்டும். கருத்தா பேசு. ஹல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு கருத்தா பேசுறதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா. ஹல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
கருத்தாய். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, இந்த பட்டிமன்றத்துல பேசுறவங்க எல்லாம் ஆமென் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆரம்பத்திலே சொல்லிடுவாங்க, உன் உயர்வுக்கான ஒரு சொல் மந்திரம் இதற்குள் அடங்கி இருக்கிறது. ஆமென். கவனம்ன்றது ரொம்ப முக்கியம்.
பேச்சு, அந்த பிரசங்கங்களாகட்டும் வார்த்தைகளாகட்டும், நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கான ஒரு காரியத்தை ஆண்டவர் பேசுறாரு. ஆமென். அப்போ பாருங்க, நமக்கு வர்ற நேரம், நமக்கு ஒரு வார்த்தை வருது, ஒரு ரேமா வருது, அந்த நேரம் அப்படியே சொக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சுது கதை, முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஆமென். ரேமா வர்ற நேரம் என்ன ஆகும்? அப்படியே சூப்பரா தூக்கம் வருது. ஆமென், ஹல்லேலூயா. அப்புறம் ஒண்ணும் கிடைக்காது உங்களுக்கு, முடிஞ்சுது, சோலி சுத்தம், அவ்வளவுதான். அப்ப என்ன செய்யணும்? அவங்க சொல்லுவாங்க, ஹாஃப் அன் ஹவர் தான் நான் பேச போறேன், உன்னுடைய வாழ்க்கைக்கான சொல் மந்திரம் என்கிட்ட இருக்கு. அப்ப அந்த பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி உட்கார்ந்துருப்பாங்க. காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல்ல படிக்கிறவங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே அந்த அரை மணி நேர பேச்சுக்காக கண்ணை இப்படி உருட்டி, தூக்கம் வந்தா கூட கண்ணை இப்படி திறந்து வச்சுட்டு ஐயோ என்ன சொல்ல போறாங்க என்ன சொல்ல போறாங்கன்னு அவ்வளவு கவனமா கேட்டுட்டு இருப்பாங்க. ஆமென். அவங்க சொல் அதை மந்திரம்ன்றாங்க. ஆமீன். சொல் மந்திரம். ஆமீன். அப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஏசப்பா சொல்றாரு, நீ நல்லா இருக்கணும்னா வார்த்தை உன் இருதயத்துல எழுதிக்கோ. நீ உட்கார்ந்திருக்கும் போது அதை பேசு, நீ எழுந்திருக்கும் போது அதை பேசு, நீ படுக்கும் போது அதை பேசு. ஆமென், ஹல்லேலூயா. நடக்கும் போது பேசு. ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ண போறீங்க வீட்டுல? ஹல்லேலூயா. இந்த மாசம் முழுக்க பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல எங்க பார்த்தாலும் வசனமா தான் இருக்கும். வசனத்துல, வார்த்தையில இருக்கிற அபிஷேகம், வார்த்தையில இருக்கிற வல்லமை, வார்த்தையில இருக்கிற அக்கினி, வார்த்தையில இருக்கிற நிறைவு, வார்த்தையில இருக்கிற சுகம். ஹல்லேலூயா, ஆமென். பாருங்க, ஏசப்பா நாற்பது நாள் உபவாசம் இருந்தாங்க. ஆமென். அவருக்கு பசி. ஆமென். சாத்தான் நினைக்கிறான், இந்த பிரெட்டை கொண்டே காமிக்கலாம் அவர்கிட்டன்னு கொண்டு வந்து காமிக்கிறான். ஆனா கர்த்தர் சொன்னது என்ன? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. நான் சொல்றேங்க, உலக காரியத்துக்காக மட்டும் இல்ல, அப்பா ஆராதிக்கிற பிள்ளைக்கு வார்த்தையினால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? உலக காரியத்தை வச்சு நான் மேன்மை அடைஞ்சிடலான்னு எத்தனையோ பேர் கணக்கு போடலாம். ஆனா ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைக்கு வார்த்தையை வச்சு ஆண்டவர் விடுதலையை வச்சிருக்காரு. வார்த்தையை வச்சு ஆண்டவர் உயர்வை வச்சிருக்காரு. வார்த்தையை வச்சு உங்களை அபிஷேகித்திருக்காரு. வார்த்தையை வச்சு உங்களை உயர்த்த போறாரு. வார்த்தையை வச்சு உங்களுக்கு பெருக்கத்தை கொடுக்க போறாரு. வார்த்தையை வச்சு உங்க குடும்பத்தின் நபர்களை ஆசீர்வதிக்க போறாரு. விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை தட்டி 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 ஓ ரபா லகா ரபா பா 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 பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஷபரத லப ரபா பா. ஆமென். பாருங்க, வேதத்தை நேசிக்கணுங்க. ஆமென். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க. அதனால தானே திருப்பி திருப்பி சொல்றேன், ஜெபிச்சவங்களும் வேதத்தை படிச்சவங்களும் வசனத்தை கேட்டவங்களும் ஐயோ கர்த்தருக்காக பயங்கரமா சாதிச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. பயங்கரமா சாதிச்சிருக்காங்க. வெறித்தனமா படிங்க பைபிளை. அந்த அபிஷேகத்தை இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட வாங்கிடணும். எத்தனை பேருக்குள்ள ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்காரு தெரியுமா? வசனத்தை படிக்கணும், எழுதணும். ஒரு சிஸ்டர் கனடால இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிறிஸ்டினா வசனத்தை எழுதணும் படிக்கணும்ன்றீங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் என்ன செய்யணும்?
ஆமீன். அந்த கவர்மெண்ட்ல அவங்க ஒரு நல்ல நர்ஸாக இருக்கிறாங்க, பெரிய வசதி வாய்ப்புல இருக்காங்க. ஆமீன். பணத்துக்கு குறையே கிடையாது, பெரிய வசதி. அப்புறம் நான் பாஸ்டர் ஐயாட்ட சொன்னேன், நீங்க அவங்களுக்கு இங்கிலீஷ்ல அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஏழு வசனங்களை எழுதுங்கள் என்று சொல்லி அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டோம். ஆமீன். கர்த்தருடைய கிருபையினாலே நமக்குள்ள ஆவியானவர் ஊற்றின அந்த தீ கனடா வரைக்கும் பரவிருச்சுங்க. சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் வீணரோட உட்காருவதில்லை. ஆமென். வீணா நேரத்தை கழிக்கிறோம், வீணா நேரத்தை கழிக்கிறவங்களோட நான் ஸ்பெண்ட் பண்ண போறது இல்ல. நான் வீணரோட உட்காருவதில்லை. ஆமென். அப்போ யார் யார் டைமை வேஸ்ட் பண்றாங்களோ அவங்க கிட்ட உட்காராதீங்க. ஹல்லேலூயா. நம்முடைய நேரங்களை வீண் பண்றது மூணு விஷயம் எனக்கு தெரிய. ஒண்ணு, யாராவது வந்து பேச்சுக்கு பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம நேரம் முடிஞ்சுது, அவ்வளவுதான். ரெண்டாவது, ஆமென், நல்லா தூங்குனீங்கன்னா முடிஞ்சது உங்க நேரம். ஹல்லேலூயா. மூணாவது, போனை நோண்டுனீங்கன்னா முடிஞ்சது உங்க நேரம். ஹல்லேலூயா. ஆமென். நாலாவது டிவி. ஆமென். உட்காந்து ஒன்ன போடுவீங்க, அடுத்து ஏன் அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம், அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம், அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம், நேரத்தை ஐயோ அடுப்புல சாம்பார் வச்சேன் முடிஞ்சு போச்சு. ஹல்லேலூயா. ஆமென். இங்கெல்லாம் சிரிக்கிறத பார்த்தா நிறைய நடந்திருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ஹல்லேலூயா. ஆமென். நேரங்களை பயன்படுத்துங்க. ரெண்டு விஷயத்துக்காக நிறைய நான் உழைச்சிருக்கணும். ஆண்டவர் என்ன அனலைஸ் பண்ணும்போது, ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார்ல, ஆண்டவர் என்ன டெஸ்ட் பண்ணுவார்ல, அவருடைய வருகையின் போது அப்படி நிறுத்தி வச்சு பார்த்தா ரெண்டே விஷயத்துக்காக என் மகன் நிறைய நேரத்தை செலவு பண்ணிட்டா. ஒன்னு ஜெபம், ஒன்னு நான் என்னுடைய வார்த்தை. எத்தனை பேருக்கு அப்படி ஒரு கிருபை வேணும்? ரெட்டிப்பான அபிஷேகம். ஆமென். ஜெபிங்க, வசனத்தை படிங்க, எழுதுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் மாறுங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையும் மாறும். ஆண்டவர் பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, அப்சைட் டவுன் அதை ஆண்டவர் மாற்றுவார், தலைகீழ மாறிடும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய வல்லவருங்க. நம்ம யார்கிட்ட வந்திருக்கோம்? அவர்கிட்ட வந்திருக்கோம். ஹல்லேலூயா. அவர் சமூகத்துல உட்கார்ந்திருக்கோம். ஹல்லேலூயா. ஆமென். அவருடைய பிரசன்னத்திலிருந்து, அவர்கிட்ட இருந்து இங்க அவர் அப்படியே வியாபித்திருக்கிறார். இந்த ஆலயம் முழுவதும் கர்த்தர் வியாபித்திருக்கிறார். எதுங்க அவர்கிட்ட இல்லாம இருக்கு? சுகம் இல்லாம இருக்கா? கிருபை இல்லாம இருக்கா? அபிஷேகம் இல்லாம இருக்கா? ஆசீர்வாதங்கள் இல்லாம இருக்கா? உயர்வுகள் இல்லாம இருக்கா? பணம் இல்லாம இருக்கா? பொண்ணு இல்லாம இருக்கா? வெள்ளி எல்லாம் அவருக்குள்ள இருந்து வெளியே வந்ததுதான் அவர் படைச்சதெல்லாம். எத்தனை பேர் உணர்றீங்க? ஹல்லேலூயா. வானம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு, வானம் உண்டாயிருச்சு. இன்ன வரைக்கும் அந்த வானத்தை யாராவது குறை சொல்ல முடியுமா? பூமி உண்டாக கடவுது. எங்க எங்க இருந்து வந்தது? எல்லாம் என் தேவனுக்குள்ள இருந்து வந்தது. உனக்கு வேண்டிய உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் என் ஆண்டவரால கொடுக்க முடியும். கரங்களை தட்டி பெற்றுக்கொள் தேவ பிள்ளையே. ரபா தூரா லாகா ரபாபா. உனக்கு வேண்டிய சுகத்தை என் ஆண்டவரால கொடுக்க முடியும். ஏன்னா அது அவருக்குள் இருக்கிறது. ஆமென். நம்புறீங்களா? வானம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு, எங்க இருந்து வந்துச்சு?
அவருக்குள்ள இருந்த வார்த்தை அது. பூமி உண்டாக கடவுது சொன்னாரே, எங்க இருந்து வந்தது? அவருக்குள்ள இருந்த வார்த்தை அது. ஹல்லேலூயா. உண்டாக கடவுது, உண்டாக கடவுது, உண்டாக கடவுது சொன்னாரே, எல்லாம் அவருக்குள்ள இருந்து வெளியே வந்ததுதான். அந்த மாதிரி எதை எதிர்பார்க்கிறீர்களோ, உயர்வோ பணமோ பொருளோ ஆஸ்தியோ அந்தஸ்தோ, தேவ பிள்ளையே எது வேண்டுமானாலும் சரி, என் ஆண்டவருக்குள் இருப்பதுதான் அது. நீங்கள் அவரை ஆராதிக்க, அவரை தேட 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 என் அப்பன் அத்துணையையும் கொடுக்க வல்லவர். நம்புறீங்களா? ஆமே. வேற எந்த பிராக்டிஸும் உங்களை பண்ண சொல்ல. ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ல ஜெபம், வேத வாசிப்பு, எழுதுறவங்க எழுதுங்க, அது உங்களை சார்ந்தது. ஆமே. ஆனா எழுதுனீங்கன்னா எங்கேயோ போயிருவீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எங்கேயோ உங்களை உயர்த்தி வைப்பாரு. ஆமே, ஹல்லேலூயா. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கிறது. ஒவ்வொரு வினைக்கு என்ன இருக்கு? எதிர்வினை இருக்கிறது. அந்த மாதிரி நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் செயல், ஆமென், நல்லதா வந்து முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. ஆமென். நீங்க ஜெபிக்கிறவங்களா இருந்தா உங்க பிள்ளைங்க ஜெபிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. நீங்க ஒழுக்கமா இருந்தா உங்க பிள்ளைங்க ஒழுக்கமா தான் இருப்பாங்க. நீங்க பரிசுத்தமா இருந்தா உங்க பிள்ளைங்க பரிசுத்த பாதையில தான் பயணிப்பாங்க. ஹல்லேலூயா. சுட்டு போட்டா கூட தப்பு பண்ண மாட்டாங்க. நீங்க கர்த்தருக்காக நின்னா, எழுதி வச்சுக்கோங்க இந்த வார்த்தைய. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். இஸ்ரவேலே, நீ நல்லா இருக்கணும். ஹல்லேலூயா. நீ நல்லா இருக்கணும். அப்பா, என்ன ஒரு மனசுங்க அப்பாவுக்கு. ஹல்லேலூயா. நம்ம நல்லா இருக்கணும்.